வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன்.
மாவட்ட பொறுப்பாளர்
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட தலைமை அலுவலகத்தில் இன்று காலை பத்து மணி அளவில் அமைப்பு சாரா ஓட்டுநர்கள் சார்பாக புதிய பதவி கொடுத்துள்ள பொறுப்பாளர்களுக்கு அறிமுக கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் திரு ஏ அருள்மூர்த்தி அவர்கள். அதைத் தொடர்ந்து மதியம் இரண்டு மணி அளவில் இளைஞர்கள் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் மாவட்ட செயலாளர் கே அன்பரசு மாவட்ட செயலாளர் அவர்கள் தலைமையிலும், மாலை ஐந்து மணிக்கு தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பில் பி ஜானி என்ற ஜானகிராமன் மாவட்ட செயலாளர் அவர்கள் தலைமையிலும் சிறப்பான முறையில் புதியதாக பொறுப்பு வழங்கப்பட்டுள்ள பொறுப்பாளர்கள் அறிமுகம் மற்றும் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
சங்கத்திலே அந்த அமைப்பு சாரா ஓட்டுநர்கள் தங்களுடைய பொறுப்புகளை அனுபவித்திருக்கிறார். இந்த நேரத்திலே அவர்களுக்கு புதுக்கழகத்தினுடைய கழக அனைத்து பொறுப்பாளர்களையும் வருக வருக. புதிதாக மாவட்ட நமது மாவட்ட கழக செயலாளர் கார்த்திக் நாயகன்
இதில் சிறப்பு அழைப்பாளராக அரக்கோண சட்டமன்ற உறுப்பினரும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆர்டிக் நாயகர் சு ரவி அவர்கள் கலந்து கொண்டு ஒவ்வொரு பிரிவையும் தனித்தனியாக அவர்களுக்கு புதிய பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளவர்களுக்கு அறிமுகமும் பின்பு ஆலோசனைகளும் சிறப்பாக வழங்கினார்.
இருந்த காலகட்டத்தில் மைக் கொடுத்தாங்க. இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கின்ற அவலங்களையும் நீங்கள் தினம் தினம் வருகின்ற சோசியல் மீடியாவில், டிவியில, சீடியில வருகின்ற காணொலிகளையும் நீங்க தினம் தினம் பார்த்திருப்பீங்க. நீங்க இந்த இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறையில மாவட்ட பொறுப்பில் இருக்கிறவர்கள், ஒன்றிய பொறுப்பில் இருக்கிற, நகர பொறுப்பில் இருக்கிற, இன்றைக்கு நீங்க அந்த கூட்டத்தில் நீங்க கலந்துருக்கீங்கன்னா எல்லாம் நீங்க கண்டறிய வேண்டும்.
அதைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் சு ரவி அவர்கள் மேலும் பேசும் பொழுது, வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் தமிழ்நாட்டின் முதல்வராக அமர்ந்தவுடன் விடுபட்ட மக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகள் அனைத்தும் உடனே செய்து தரப்படும்.
நீங்க அங்க இருக்கிற லோக்கல் ஆசிரியர்கள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல ஆனா எங்களை பொறுத்தவரை ஆளுங்களுக்கெல்லாம் பயம்னா தெரியும். சாம் போல ஆளுங்களுக்கு, மேடையில் இருக்கிற ஆளுங்களுக்கெல்லாம் வந்து பயம்னா எங்களுக்கு வந்து பயம்னா தெரியும். ஆனா பயம் என்று அறியாதவர்கள் நீங்கள். இந்த ஓடுகிற பாம்பை எட்டி மிதிக்கக்கூடிய ஆற்றல். ஆகவே என்ன பண்ணிடுறா திமுக
அதற்காக இப்பொழுதிலிருந்தே நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரிக்கும் நிகழ்ச்சியை தொடங்க வேண்டும். குறிப்பாக தகவல் தொழில்நுட்ப பிரிவில் உள்ள அனைவரும் இன்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய பிரிவே தகவல் தொழில்நுட்ப பிரிவு.
தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய நிர்வாகிகளாக கூட்டத்தினுடைய
ஆக நீங்கள் அனைவரும் சிறப்பான முறையில் அவ்வப்போது ஆக்கப்பூர்வமான செய்திகளை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டிய கடமையும் பொறுப்பையும் தகவல் தொழில்நுட்ப பிரிவில் உள்ள அனைத்து பொறுப்பாளர்களும் சிறப்பாக செய்ய வேண்டும்.
மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய தலைவர் அன்பு சகோதரர் ஆர் ஹரிஹரன் அவர்களே, அறிமுகம் மற்றும் ஆலோசனை கூட்டத்தை சிறப்பாக மட்டுமல்லாமல் எழுச்சியோடு
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான ஆட்சி மலர வேண்டும், மலர வேண்டும் என்று மாவட்ட கழக செயலாளர் சிறப்பாக உரையாற்றினார்.
தினந்தோறும் தகவல் தொழில்நுட்ப மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் தம்பி டி சுரேஷ் அவர்களே, மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் கே எஸ் சசிகுமார் அவர்களே, மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் தம்பி கே
செய்திக்காக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் புதிய பொறுப்பாளர்கள் அறிமுகம் கூட்டம் மற்றும் ஆலோசனை வழங்கும் நிகழ்ச்சியிலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.
ராமபாக்கம் பேரூராட்சி செயலாளர் எம் ஆர் பார்த்திபன் அவர்களே, காவேரிப்பாக்கம் பேரூராட்சி செயலாளர் தம்பி ஆர் சாமி அவர்களே.
பயம் என்று அறியாதவர்கள் நீங்கள். இந்த ஓடுகிற பாம்பை எட்டி மிதிக்கக்கூடிய ஆற்றல். ஆனால் ஆகவே என்ன பண்ணுவீங்க, திமுக காரனை ஓட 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 விரட்டி விரட்டி அடிச்சு நம்ம அண்ணா திமுகவை வெற்றி பெற செய்யக்கூடிய ஆற்றல் உங்களிடத்தில் இளைஞர் மக்கள், இளம்பெண்கள் பாசறை நிர்வாகிகளிடத்தில் இருக்கிறது. அதுக்காக தான் நம்ம.